மேச கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை அந்த கிறிஸ்து ஆன்டி கிரைஸ்ட் அப்படின்னா யாரு அப்படின்னு பல நேரத்தில் ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது அது திருவழி பாட்டு புத்தகத்தில் அதிகாரம் பதிமூன்று முழுவதுமாக பார்த்தோம் என்றால் ஒரு பத்து கொம்பு உள்ள ஒரு விலங்கு அல்லது கடவுளை பழி ஒரு விலங்கு அல்லது அந்த விலம் அந்த விலங்குக்கு பத்து கொம்பு இருந்துச்சு ஏழு தலைகள் இருந்துச்சு அது சிங்கத்தின் வாயை போல இருந்துச்சு சிறுத்தையை போல இருந்துச்சு இப்படி பல இது இப்படியே பேசிக்கிட்டே போ கடவுளுக்கு எதிரான செயல் செஞ்சிச்சு கிறிஸ்தவர்களை கொண்டளிக்க அது வந்துச்சு அது கொலை செய்யவும் தயங்கவில்லை அது ஆண்டவரையும் ஆண்டவரை சார்ந்தவர்கள் அழிப்பதற்காகவே

கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்துவையும் எதிர்ப்பவர்கள் ஒவ்வொருவரும் அந்த கிறிஸ்துகள் தான் அப்ப கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்தவர்களையும் எதிர்ப்பவர்கள் இன்னைக்கு இந்த நாட்டுல ரொம்ப பேர் இருக்கிறாங்க அதுல மாற்றம் இல்லை ஆனால் இன்று கிறிஸ்தவர்களே கிறிஸ்துவை எதிர்ப்பவர்களாக இருக்கிறார்கள் அதுதான் மிக பெரிய ஒரு கவலைக்குரியது அப்ப அந்து கிறிஸ்து அப்படின்னு அறுநூற்றி அறுபத்தி ஆறு அந்த நம்பர் பதித்த அந்த ஒரு விலங்கு அல்லது ஒரு ஆளை சார்ந்தது அப்படிலாம் சொல்றோம் அப்ப இன்று அறுபத்தி ஆறு அந்த எண்ணுக்கு ஒரு விளக்கமா வந்து யோவா நற்செய்தியில் அதிகாரம் ஆறு அறுபத்தி ஆறு அந்த அறுநூற்றி அறுபத்தி ஆறுக்கு யோவா நற்செய்தி ஆறு அறுபத்தி ஆறுல ஒரு அருமையான பதில் சொல்லப்படுது இன்றைக்கு யார் அந்து கிறிஸ்து யோவான் ஆறு அறுபத்தி ஆறுல பார்க்கிறோம் அப்படின்னா ஏசு கிறிஸ்து தன் உடலையும் இரத்தத்தையும் உணவாக பானமாக அந்த நிகழ்வின் போது அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து தன்னோடு இருந்தவர்கள் ஐயாயிரம் பேரும் போய்விட்டார்கள் தன்னோடு இருந்த சீடர்களும் போக ஆரம்பித்து விட்டார்கள் அப்போது ஆண்டவர் கேட்கிறாரு நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று தன் அப்போ இதற்கு முன்னால தான் செய்தி ஆறு அறுபத்தி ஆறுல சொல்லப்படுது அன்றே இயேசுவின் சீடர்கள் பலர் அவரை விட்டு விலகினார்கள் அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை அப்ப யார் அந்த கிறிஸ்து இயேசுவை விட்டு விலகுவவர்கள் தான் அன்பு கிறிஸ்து ஆன்டிகிரைஸ்ட் கிறிஸ்துவுக்கு எதிரானவர்கள் அப்ப இதுல விவிலியத்துல சொல்லப்படுது ஆறு அறுபத்தி ஆறுல அன்று முதல் அவர்கள் அவர்கள் அவரோட சேர்ந்து செல்லவில்லை இயேசுவோடு சேர்ந்து அவங்க செல்லவில்லை திரும்ப நெவர் டேர்னிங் பேக் ஒருபோதும் பின்னால வரவே இல்லை ஆண்டவருக்கு பின்னால வந்ததாக பார்க்கவே இல்ல அதான் விவிலியம் மிக அருமையாச்சும் அப்ப ஆண்டி கிரைஸ்ட் யாரு அந்த கிறிஸ்து யாரு கிறிஸ்துவுக்கு எதிரான உலகை சென்றவர்கள் மீண்டும் கிறிஸ்துவுக்குள்ளாக வர மறுத்தவர்கள்

நாமளும் அந்த கிறிஸ்து தான் நாமளும் ஆன்டி நாமலும் தான் யாரோ ஒரு யாரையோ பார்த்து யாரோ ஒரு மதத்தினர்கள் தான் கிறிஸ்துவை சாராத மதத்தினர்கள் ஆன்டி கிரைஸ்ட் அப்படின்னு சொல்றது இல்ல கிறிஸ்தவத்திற்குள்ளாகவே கிறிஸ்துவை புறக்கணித்து கிறிஸ்துவின் அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் அமைதியையும் பொறுமையையும் தியாகத்தையும் கண்ணியத்தையும் கட்டுப்பாட்டையும் கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்ந்து காட்டாத எந்த ஒரு கிறிஸ்தவ நிலையும் எந்த மனிதனும் அது கிறிஸ்துவுக்கு எதிரானவன் தான் கிறிஸ்துவுக்கு விட்டு அந்நியப்பட்டு தான் நிற்கிறோமே தவிர நாம் கிறிஸ்துவோடு இணைந்தவர்கள் ஆன்டி கிரைஸ்டாகத்தான் இருக்கிறோம் அந்து கிறிஸ்துக்களாகத்தான் இருக்கிறோம் இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்கள் நாம் கிறிஸ்தவர்கள் தான் ஆனால் கிறிஸ்துவுக்கு உரிய செயல்பாட்டில் ஆண்டவரோடு இணைந்து பயணிக்கிறோமா இன்று ஆண்டவர் அதான் ஆண்டவருடைய போதனை எதிர்த்தவர்கள் ஆண்டவரை விட்டு விலகிச் சென்றார்கள் அதைத்தான் யோவா நச்சு ஆறு அறுபத்தி ஆறு அறுநூற்றி அறுபத்தி ஆறு அந்த ஆறு அறுபத்தி ஆறு சொல்கிறது பலர் சீடர்கள் பலர் சீடர்களே விட்டு விலகிச் சென்றார்கள் அன்று முதல் அவர்கள் அவர்களோடு அவரோடு சேர்ந்து செல்லவில்லை அன்புக்குரியவர்களே இன்னைக்கு நாம சேர்ந்து செல்கிறோமா ஆண்டவரோடு சேர்ந்து இணைந்து செல்கிறோமா இணைந்து பயணிக்கு ஆசைப்படுகிறோமா அவருடைய விழுமியத்தில் வாழ ஆசைப்படுகிறோமா அவருடைய இறை வார்த்தையின் அடிப்படையில் வாழ ஆசைப்படுகிறோமா பயணிக்கிறோமா அப்பொழுதுதான் நாமும் இன்று கிறிஸ்துவர்களாக வாழ்கிறோம் இல்லையென்றால் நாமும் அந்த கிறிஸ்துக்களாகத்தான் இன்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையே அண்டவரே நாங்கள் உண்மை விட்டு பிரியாது உம்மோடு இணைந்து செல்கின்ற அப்போஸ்தலர்களைப் போல என்னாலும் உண்மை விட்டு பிரியாது உமது விழுமியங்களுக்கும் இறை வார்த்தைக்கும் ஆவியானவரின் தூண்டுதலுக்கும் அடிப்பணிந்தவர்களாக கிறிஸ்துவின் போதனை கேட்டு அந்த உலகில் நாங்கள் பயணிக்க கிறிஸ்தவர்களாக அந்த உலகில் வாழ எங்களுக்கு தேவையான அருளையும் ஆசிரியையும் தர வேண்டுமாய் உன் பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே அமே